அமைச்சர் குறித்து அவதூறு பேச்சு, அதிமுக பிரமுகர் மீது போலீசில் புகார். சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியை போதைப் பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புபடுத்தி பேசிய அதிமுக பிரமுகர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுகவினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் திமுக அரசை கண்டித்து புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் அக்கட்சியின் மாவட்ட செயலாளர் வைரமுத்து தலைமையில் நடைபெற்றது. மனித சங்கிலியில் கலந்து கொண்ட அறந்தாங்கி நகர்மன்ற முன்னாள் கவுன்சிலர் மண்டலமுத்து பேசும்போது, ஆவுடையார் கோவில் அருகே சமீபத்தில் பிடிபட்ட 110 கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்ட சம்பவத்தில் தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் ரகுபதிக்கு தொடர்பு உள்ளது என்று கூறினார். மண்டலமுத்து பேசிய பேச்சு சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இதனை பார்த்த திமுகவினர் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அறந்தாங்கி நகர திமுக செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் விமலாதிராஜன் முன்னிலையில் நகர திமுக, அறந்தாங்கி தொகுதி திமுக தகவல் தொழில்நுட்ப அணி உள்ளிட்ட நிர்வாகிகள் அமைச்சர் குறித்து அவதூறாக பேசிய அதிமுக பிரமுகர் மண்டலமுத்து மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அறந்தாங்கி போலீஸ் இன்ஸ்பெக்டர் கருணாகரனிடம் மனு கொடுத்தனர். தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் விற்பனையால் குற்ற சம்பவங்கள் அதிகரித்துள்ள நிலையில் அறந்தாங்கியில் நடைபெற்ற அதிமுக ஆர்ப்பாட்டத்தில் சட்டத்துறை அமைச்சரை தொடர்புபடுத்தி பேசிய சம்பவம் மேலும் பரபரப்பை கிளப்பியுள்ளது.
பார்த்தாலும் கஞ்சா, எங்க பார்த்தாலும் சாராயம், எங்க பார்த்தாலும் பார்கள். பார்கள் என்ன காரைக்குடி ரோட்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அன்னைக்கு நிப்பாட்டணும். அன்னைக்கு அந்த ஏரியாவில் சாராய கடையை வரக்கூடாது நிப்பாட்டணும். இன்றைக்கு திமுகவின் கைக்கூலிகள் திமுகவிடம் காசுகளை பெற்று இன்றைக்கு காரைக்குடி சாலையில் ஒரு பிராந்தி கடை, இங்கு 10 பிராந்தி கடைகள் இருந்தது. 10 பிராந்தி கடைகளில் 4 பிராந்தி கடைகள் மூடப்பட்டது. 6 பிராந்தி கடைகள் என்னருக்கு திறக்கிறார்கள், என்னருக்கு பூட்டுகிறார்கள் என்று காவல்துறைக்கு தெரியுமா? இன்றைக்கு காவல்துறை கண்காணிப்பாளர்களை கேட்டுக்கொள்கிறேன். அறந்தாங்கில் என்ன அராஜகம் நடக்கிறது? எந்த பாராச்சும் ஒரு பாரை யாராச்சும் டிவி எந்த பார் இருக்கு சொல்லு. அன்னைக்கு டிஎஸ்பி கேட்கிறேன், இந்த இன்ஸ்பெக்டர் கேட்கிறேன், இங்க இருக்கின்ற அனைத்து காவல்துறை நண்பர்கள் அனைவரும் கேட்கிறேன், எத்தனை கடைக்கு பாரு அனுமதி கொடுத்திருக்காங்க சொல்லுங்க. அதை சொல்லிட்டீங்கன்னா நாங்க பேசலாம். நானும் ஏன்னா நானும் ஒரு பிராந்தி கடை நடத்துறேன். இதுவரை அறந்தாங்கியில் எத்தனை பிராந்தி கடைகள் பார் லைசன்ஸோட உலகில தெரியுமா? 6 மணிக்கு திறக்கிறார்கள். மறு 6 மணிக்கு, மறு 6 மணிக்கு கூட கூட்டவில்லை. நைட்டு 11 மணிக்கு மேல எல்லா பார்களையும் கேப்பரா டான்ஸ் ஆடப்படுகிறது. இதை கண்மூடித்தனமாக இங்க இருக்கின்ற சட்ட அமைச்சர் ரகுபதி அவர்கள் சொல்கிறார் காரணத்தினால் அந்த பார்களை யாரும் ஒரு காவல்துறை கண்காணிப்பாளர் கூட கண்டுகொள்வதில்லை. நம்ம போன் அடித்தாலும் 6 மணிக்கு எனக்காண்டி காந்தி ஜெயந்தி 6 மணிக்கு கடை வந்து பகல் கடை மாதிரி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காவல் கண்காணிப்பாளர்களுக்கு நாம் போனித்தால் அது அப்படித்தான் நடக்கும். சட்டம் எங்களை கண்ணை கட்டவிட்டது என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் ஊழல் ஊழல் ஊழல். எங்கே பார்த்தாலும் முந்தா நாள் பார்த்தீங்களா? அறந்தாங்கி பக்கத்துல 110 கோடி ரூபாய்க்கு சட்ட அமைச்சர் நல்லா கேட்டுக்க, உங்களுடைய சட்ட அமைச்சர் துணையோடு ஒரு நாள் கம்பெனியில் 110 கோடி ரூபாய் அபின் கஞ்சா இருக்கிற எங்க ஆட்சி இருந்துச்சா? எடப்பாடியார் ஆட்சி 4 ஆண்டு காலம் ஆட்சி அமைத்தாரே, இருந்ததா சொல்லு? ஒரு இடத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் எங்கனாவது ஒரு இடத்தில் எவனாவது கஞ்சா விட்டான் சாரா விட்டான் என்று யாராச்சும் பிடிக்க முடிந்ததா? நேற்று போகிறீர்கள், பேப்பரில் போகிறீர்கள், தனிநபரின் கூடாரத்தில் அந்த கஞ்சா இருந்தது என்று சொல்லி ஏன் பேர போட மாட்டீங்க? ஏன் பேர போடு? இன்னார் வீட்டுல மண்ணமுத்து வீட்டுல அது இருந்துச்சா கஞ்சா பிடிச்சோம்னு சொல்லு. ஏன் போட மாட்டேங்கிற? உன்னுடைய சட்ட அமைச்சர் உன்னை அதிகாரிகளை பூரா தமிழ்நாடு முழுவதும் நேற்று பேசுற ஒரு சட்ட அமைச்சர் வெக்கமல்ல உனக்கு? நீ ஒரு சட்ட அமைச்சர் வெக்கமல்ல? உன்னை நீ தெரிஞ்ச திரும்பியா இங்க அறந்தாங்கில வந்து வார்த்தா கொடுத்துருக்கான். நீ அறந்தாங்கில நீ இல்ல கொம்பல்ல எவன் வந்தாலும் அறந்தாங்கில் அனைத்து இந்திய அண்ணா திமுகவை எங்களை கட்டுக்கோப்பாக எங்களுடைய மாவட்ட செயலாளர் முன்னாள் மந்திரி அவர்கள் எங்கள் பொறுப்பாளர்களை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொண்டிருக்கிறார். இல்லை என்றால் இன்னும் நாள வைப்பேன். இன்னமும் இப்போது எங்க மாவட்ட நோண்டாரு. சட்ட அமைச்சர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறார்? சட்ட அமைச்சர் துணையோடு 110 கோடி ரூபாய்க்கு கஞ்சா நான் ராஜ்கம்பள இருந்துச்சா இல்லையா? சட்ட அமைச்சர் தெரியுமா தெரியாதா? டெய்லி இங்க சட்ட அமைச்சர் எதுக்கு வர்றாரு? எங்கேயா போனா கடற்கரை ஏரியா, கடற்கரை ஏரியா எதுக்கு போன? ஒண்ணு இல்லாத ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர்கள்.
Aranthangi நகரம் பேருந்து நிலையத்துக்கு அருகாமையிலே நடைபெற்ற அஇஅதிமுக மனித சங்கிலி போராட்டத்தில் அஇஅதிமுகவை சார்ந்த முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் மண்டல முத்து என்கின்ற நபர் சட்டத்துறை அமைச்சரை பற்றி அவதூறு செய்திகளை பரப்பி பொதுமக்கள் மத்தியிலே அவருக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும் விதமாக கடத்தல்காரர்கள் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு உறுதுணையாக இருந்து சட்டத்துறை அமைச்சர் செயல்படுவது போல் அவதூறு செய்திகளை பரப்பியுள்ளார்கள். மேலும் சமூக வலைதளங்களில் இந்த செய்தியினை இன்றைக்கு பரப்பியுள்ளார்கள். இது நம்மளுடைய மாவட்டத்தைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர், கரைபடையாத கரங்களுக்கு சொந்தக்காரர் சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு ரகுபதி அவர்களுடைய புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் மண்டலமுத்துவனுடைய செயல்பாடுகளும் பேச்சுக்களும் அமைந்திருக்கின்ற காரணத்தினால் அறந்தாங்கி நகரத்தில் உள்ள நகர நிர்வாகிகளும் நகர்மன்ற உறுப்பினர்களும் நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், தகவல் தொழில்நுட்ப அணி, அடிமட்ட கழகத்தினுடைய செயல் மறவர்களும் இன்றைக்கு பெரும் கொந்தளிப்போடு இருக்கின்றார்கள். மண்டல முத்து மீது உடனடியாக தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் காவல்துறையை கேட்டுக்கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றோம் அனைத்து நிர்வாகிகளும்.